மழையால் பாதித்த தென் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று நிவாரணம் வழங்கிய பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் பெருமழையால் பாதிப்படைந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை வழங்குவதற்கு கோவை உடையாம்பாளையம் பகுதியிலிருந்து நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கோவையில் 27 வருடங்களுக்கும் மேலாக பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றனர். குறிப்பாக இயற்கை பேரிடரான சுனாமி, கஜா புயல், கேரளா மழை வெள்ளம் மற்றும் தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நேரில் கொண்டு சென்று வழங்கி அவர்களின் துயர் துடைத்துள்ளார்கள். இந்நிலையில் கடந்த நாட்களுக்கு முன்பாக தென் தமிழகத்தில் ஏற்பட்ட கனமழையால் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் பெருமளவில் மக்கள் பாதிப்புக்கு உள்ளாயினர். இந்நிலையில் அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் தற்போதைய அத்தியாவசிய பொருட்களான பால் பவுடர், போர்வை, துண்டுகள், மெழுகுவர்த்தி, பிரெட், பிஸ்கெட், நாப்கின், சோப் உள்ளிட்ட பொருட்களை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினர் சார்பில் 3 நாட்களுக்கு நேரடியாக கொண்டு சென்று வழங்கி அவர்களின் துயர் துடைத்தனர். முன்னதாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிறப்பு பேரிடர் மீட்புக் குழுவை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், பேருந்து ஓட்டுநர்கள், மாநகராட்சி அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை உணவை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் கோவை உடையாம்பாளையம் பகுதியில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர் தலைமையில் கார்த்திக் ராஜா, சரவணன், பிரபு, மெய்யரசன், சுஜன், பிரவீன், சுரேஷ், சக்தி, மாதவன், தினேஷ்குமார், டார்வின், குணசேகரன், இளங்கோ, திலீப்குமார் ஆகியோர் நிவாரணப் பொருட்களை நேரடியாக வழங்கி உதவினார்கள்.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் தூத்துக்குடியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடி நிவாரண உதவியை கொடுக்க வந்திருக்கோம். இதில் ஸ்பெஷல் என்னன்னா, தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காவல்துறை நண்பர்கள் அல்லும் பகலும் பாடுபட்டு இரவு பகல் இல்லாமல் இங்கே உழைக்கிறதுக்காக அந்த டோல்கள் நின்றுருக்காங்க. அவங்களுக்கு உணவு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிற பாரத மாதா. அதையும் தாண்டி காப்பவன் கடவுள் என்றால் காக்கி சட்டை போட்டவரும் கடவுள் தான். அந்த கடவுளை வணங்கி கடவுளுக்கு உணவு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம். அண்ணா. உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் தூத்துக்குடி மக்களுக்கு நேரடியாக நிவாரண உதவி வழங்க வந்திருக்கோம். அதில் முதல் இதாக எல்லாத்துக்கும் காலை நேர உணவு கொடுக்குறோம். இந்த உணவை வழங்கிய இருகூர் ஓம் சாய் ஃபுட்ஸ் நிறுவனத்தை சார்ந்த அனைத்து அவங்க மட்டும் இல்லாமல் மகிழிசை மகளிர் குழு மற்றும் ஆண்டாள் டியூஷன் சென்டர் சேர்ந்த குழந்தைகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவும் அன்னதானம் அப்படியே தொடங்குது.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கடுமையான மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள நமது இந்திய சொந்தங்களுக்கு நேரடியாக நிவாரண உதவிகளை வழங்கிட இதோ இங்கு கிளம்ப தயாராக உள்ளோம். இந்த நேரத்தில் அந்த துயரத்தில் உள்ள மக்களுக்கு தேவையான அரிசி, மளிகைப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள், பிஸ்கட்டு, பிரெட்டு, பால் பவுடர், ஷாம்பு, சோப்பு, மெழுகுவர்த்தி, அதாவது இப்படி அந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் நிவாரண உதவி அந்த துயரத்தில் இருக்கிற மக்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டுட்டு நேரடியாகவே களத்துக்கு போகிறோம். ஏன்னா அதாவது ஒரு துன்பமான நேரத்தில் தோள் கொடுப்பதை விட ஒரு மிகப்பெரிய சேவை ஏதுமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இயற்கை சீற்றங்கள் எங்கு நடந்தாலும் சரி, கடந்த சுனாமி நடந்த போதும் சரி, கஜா புயலின் போதும் சரி, கேரள மழை வெள்ளம், திருப்பூர் மழை வெள்ளம் உள்ளிட்ட அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கூட நாங்கள் நேரடியாக போய் அவங்களோட எங்களால் முடிஞ்ச என்ன பொருளோ அதை கொடுத்துட்டு அவங்களோட துயரத்தில் பங்கு கொண்டு அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு எங்களால் முடிஞ்ச சேவை என்னென்னா ஒரு வீடை மழத்தண்ணிலேருந்து அதை க்ளீன் பண்ணி கொடுக்குறத, ஏதோ ஒரு சர்வீஸை செஞ்சு அவங்களுக்கு வந்து தோள் கொடுத்துட்டு வரதா எங்களுடைய பணி. அப்படி ஒரு பணியை வந்து இப்போ நம்ம செய்கிறோம். அதையும் தாண்டி இந்த நேரத்தில் வந்து நிறைய உதவிகள், அதாவது தமிழகத்தில் சென்னை வெள்ளம் வந்தப்பவும் சரி, இதுக்கும் சரி, நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிற அத்தனை நம்மளுடைய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி உதவி தான் வந்து மனிதநேயம் இன்றைக்கும் வந்து மாறாமல் இந்த உலகத்தில் இருக்குங்கிறதுக்கு நம்ம சொல்கிற வேண்டுகோள். அதையும் தாண்டி ஒரு விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்துக்கு இயற்கை வந்து அளப்பரிய விஷயங்களை கொடுத்துருக்குது. எல்லா உயிரினத்துக்கும் இந்த இயற்கை ஏகப்பட்ட விஷயத்தை கொடுத்துருக்கு, மனிதனுக்கு அதை விட கொடுத்துருக்கு. ஆனால் நம் மனிதன் செய்கிற ஒரே விஷயம் என்னென்னா, அதை எல்லாம் அனுபவிச்சது போக இன்றைக்கி இயற்கையவே நம்ம ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்படின்னா இயற்கையினுடைய குழந்தைகள் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைகள் தான் கடல், ஏரி, குளம், குட்டை எல்லாமே. இன்றைக்கி அதை எல்லாமே நம்ம வீடுகளை ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்களுக்கு எதுவுமே அந்த தண்ணி தேங்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லாமல் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டியாச்சு. அப்போ எப்படி வந்து ஒரு இயற்கை வந்து நம்மளுக்கு மழை வரும், அதையும் தாண்டி இந்த இயற்கை சூழலெல்லாம் வருதுன்னா மாற வேண்டியது இயற்கை அல்ல, மனிதன்தான். அந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இனியாவது நம்ம வந்து இயற்கைக்கு ஒரு மதிப்பு தருவோம், ஒரு பசுமையான இந்தியாவை உருவாக்குவோம். இந்த துயரமான நேரத்தில் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிற நமது இந்திய சொந்தங்களுக்கு வாழ்வு தருவோம், கரம் கொடுத்து கரை சேர்ப்போம். இதோ கிளம்புகிறது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிவாரண உதவிகள் வழங்கிட. ஜெய்ஹிந்த். நன்றி.